வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சீரியலில் அனுபமா கோமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்களோட அத்தை சாப்பிட்றதுக்கு தந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுமானிட்டு. எனக்கு வேணாம் அத்தை, பசி எடுக்கல. ஏம்மா உங்கள் அண்ணன் உன்னோட நல்லதுக்காகத்தான் நான் வந்து பசங்களாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு பேசினா, நீ எதுக்காகம்மா அப்படி கோமா வந்து சாப்பிடாத இருக்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. என்ன எங்கள் அப்பா சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா வெளியே அனுப்பிட்டாங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டா இவன் வந்து என்ன அடிச்சிட்டான், நானும் எங்கள் அம்மா மேலே கோவப்படுறேன். இவன் அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணிவிட்டு என்ன அடிச்சதுனால அவனுக்கு அம்மா மேலே பாசம் இருக்கிற மாதிரி எனக்கு அப்பா மேலே பாசம் இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் தான் காலேஜ், அதை முடிச்சதுக்கப்புறமா நான் இதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்டே போய் சேர்ந்துருவேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க பதறி போகிறாங்க. எதுவுமே நீ பெருசாக யோசனை பண்ணாதம்மா, இப்போ நீ படி, அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்ட்டு அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க அப்பா சின்ன வயசில் வெளியில் போயிட்டாங்க. அவங்க அம்மா மேலே அவங்க அண்ணன் மேலே இவங்க கோவமாக இருக்காங்க. இவங்க யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அன்பு வீட்டில் அவங்க அப்பாவோட மச்சான் குடும்பத்துலேருந்து வராங்க. அவரோட பையன் கணேஷ் அவருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடச்சிருக்குது, ரெவென்யூ ஆஃபீஸரானிட்டு அவர் வந்துட்டு அவங்க மாமா கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறாரு. அவர் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பான்ட்டு அவங்களும் வந்துட்டு சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்ட உடனே அவர் கேட்குறாரு, எங்கள் வீட்டில் வேறு யாரும் இல்லையான்ட்டு கேட்டவுடனே இவர் தெரிஞ்சிட்டு சிரிச்சுக்கிட்டே அவர் அன்பை கூப்பிட்றாரு. அவங்க வந்து நிற்கிறாங்க. அவர் காலில் இவர் விழ போகிறாரு. என்னன்ட்டு எல்லாருமே பதறி போகிறாங்க. ஏன்டா இப்போயே பொண்டாட்டி காலில் விழுறான்ட்டு அவங்க அம்மா அப்பா கிண்டல் பண்ணுறாங்க. எல்லார் காலையும் விழுந்தது தான், அதனால் வந்து விழுந்துட்டேன்ட்டு இவர் சிரிக்கிறாரு. அப்போது போயிட்டு எல்லாருக்கும் காப்பி போடுமான்னு சொன்னோடனே அவங்க ரெண்டு பேரும் காப்பி போடுறதுக்காக கிளம்பிடுறாங்க. இங்கே இவங்க கேட்குறாங்க, என்ன மச்சான் நீங்கள் சொன்னீங்க பையன் வேலை கிடைக்கிட்டோன்ட்டு, இப்போ அவனுக்கு கவர்மெண்ட் உத்தியோகமே கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே அன்புக்கும் கணேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு கணேஷோட அம்மா அப்பா கேட்குறாங்க. இன்னும் சேரான் படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் ஒரு வருஷம் அவன் படிப்பை முடிக்கட்டுமே, அதுக்கப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாம் சொல்லும்போது அது என்ன ஒரு வருஷம் தானே ஓடிடுது, அதனால் நம்ம நிச்சயம் ஒன்றா பண்ணிடலான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே காபி போடுறதுக்கு வந்த அன்பும் கணேஷும் பேசிக்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நம்மளோட கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, உனக்கு சம்மதம் தானேன்ட்டு. எனக்கு சம்மதம் தான், ஆனால் தம்பிக்கு படிப்பு முடியணும்னு சொல்லும்போது அதுக்கு என்ன காத்துட்டு இருந்தா போச்சுன்ட்டு அவரு கிண்டலாக சொல்கிறாரு. சரி இப்போ உங்களுக்கு உத்தியோகம் கிடச்சிருக்குது, எனக்கு ட்ரீட் இல்லைன்னு கேட்கும்போது அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சுன்ட்டு இவங்க கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொழுது விடிஞ்சு அனுபமா ரெடி ஆகிட்டு வந்துட்டு அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க, நான் கிளம்புறத்தன்ட்டு. அங்கே ஒரு சின்ன பையன் அவங்க அம்மா கூட உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் கேட்குறான், அத்தை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் புது புது காலேஜாக போகிறீங்க, ஆனால் ஒரே ஸ்கூலில் படிச்சு எனக்கு போர் அடிக்குதுன்னுட்டு. அதை கேட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, என்ன மாதிரி ஒரு அண்ணன் உனக்கு கிடச்சிருந்தாக்கா நீ கூட இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடமா மாறிட்டு இருப்ப, ஆனால் படிப்பு தான் கெட்டு போகணும்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்துட்டு இருக்கும்போது வழியில் வண்டியில் சாமி படம் வச்சிருக்குது. இவங்க அந்த சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க கண்ணை மூடி. அந்த நேரமாக பார்த்து அந்த வண்டிக்காரர் வண்டி எடுத்துகிட்டு போய்ட்றாரு. இவங்க தனியாக நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த இடத்துல சேரன் அவங்க ஃப்ரெண்டை கூட காப்பி குடிச்சிட்டு இருக்காரு. இவங்க தனியாக நின்றுட்டுறதை பார்த்து இவரு வந்து கிண்டல் பண்ணுறாரு. இவங்க திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க காலேஜ் கிட்ட வராங்க. வந்தாக்கா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் காலேஜ் கிட்டே வந்துட்டேன், நீ எப்போ வருவேன்ட்டு. நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நீ உள்ளே போன்ட்டு. உள்ளே போனால் யாராவது கிண்டல் பண்ணாக்கா ராகிங் பண்ணா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டவொடனே நீ கேப்டனோட ஆளுன்னு சொல்லிட்டு போ, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சொன்னோன்னு அவங்களும் உள்ளே வராங்க. வண்டி எடுத்து வந்து விட்டாக்கா அந்த இடத்துல செக்யூரிட்டி வந்து கேட்குறாரு, இங்கெல்லாம் வண்டி விடக்கூடாதுன்ட்டு. நானும் கேப்டனோட ஆளுன்னு சொன்னோன்னே அவர் சலாம் அடிச்சுட்டு போயிட்டாரு. இவங்க குஷியாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, கேப்டன்ன்றவன் நல்லா தான் போல இருக்குது, எல்லாமே நல்லா மரியாதை கொடுக்குறாங்கன்ட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சேரன் அவங்க ஃப்ரெண்டை கூட பார்த்துட்டு இருக்காரு. இவங்க வந்திருக்கிறத பார்த்து அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூப்பிட்றாங்க. இவங்க வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்களாம் என்ன ராகிங் பண்ண போகிறீங்களான்ட்டு அனுப்பமா கேட்குறாங்க. நான் யார் தெரியுமா, நான் கேப்டனோட ஆளுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. கேப்டனோட ஆளுன்னு சொன்னோன்னே சேரன் ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.